ஐயோ காட்டி.
டேய் கட்டையா, இந்த கட்டையா தான்டா உனக்கு அடி. டேய்
இழுத்துன்னு ஓடுறதால எதுக்கு இழுத்துன்னு வர நீ என்ன?
ஐயோ பின்னாடியே வரானுங்க.
இன்னைக்கு உன் கண்ணெல்லாம் கீழே போகுதுடா.
Flashback.
என்ன வரவே இல்லை, காணோம்.
நோ நோ, அங்கதான் பாத்துனுக்குற, பின்னாடி வராங்க, புடி புடி. டேய்
ஏன்டா கத்தி காட்டி கொடுக்குறீங்க? நீங்க தான் திட்டாலோ ஓடிய சொன்னீங்க.
ஏம்பா கட்டியா, இருட்டுல ஓடி வர சொன்னா பட்ட பகல்ல ஓடி வரியப்பா.
எங்கப்பா இவங்கிட்ட நேத்து கூழாம் நல்லா குடிச்சிட்டு கொட்டை அடிச்சு தூங்குறா. கல் எடுத்து எடுத்து போடுற கட்டை சொல்லிட்டு தேய்க்கிறா. அதான் பெரிய கொம்பு எடுத்து அடிச்சு ஈத்து ஓடியான்ட்டான்.
மகா உலக சாதனடா. டேய் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
சி, ஆம்பளை ஆம்பளை கல்யாணமா? இவ கூட தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இவன் ஒத்தவன். ஏம்பா என் அண்ணன் pachakili அதான்பா சொன்னான்.
ஏய் எங்கடா கோயிலு? வாங்க கோயில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கோயிலா? கோயில் எங்க இருந்து இருக்கான்? 12 மணி ஆகுது, நாளைக்கெல்லாம் சாத்திட்டு இருப்பான். இங்கேயே மாலை மாத்தின்னு வாங்க போலாம்.
கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் எப்படி அலையிறேன்? நடு ரோட்ல கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்றதுக்கு ஒரு முறை இல்ல, கோயில் குளத்துல தானே பண்ணுவாங்க.
ஏண்டி நான் தாண்டி உனக்கு சாமி.
நீ எனக்கு சாமி, இந்த பூமி எல்லாம் நீதானே.
கை தட்டுங்கடா, கை தட்டுங்கடா, மால்ட்ட பத்தி கை தட்டுங்கடா. ஹாப்பி பர்த்டேவா? டேய் திருமண நல்வாழ்த்துக்கள் சொல்றான். போடுமா போடுமா போடுமா.
மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன தேத்துனா.
கேப்பலே அது லேதுனா இல்ல கேதுனா.
ஏதோ ஒரு நா உர்ரா.
ஓகேடா.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐ கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
டேய் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாங்க தான்டா கை தட்டினா, நீ ஏன்டா கை தட்டிக்கிறா?
எல்லாம் ஒரு ஆர்வ கொலகார pachakili.
இப்ப இவன் ரெடி ஆயிட்டான் பழுக்குது.
சரி வாங்க போலாம்.
எங்க?
உன் வீட்டுக்கு தான்.
டேய் நாங்க வரலடா. எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு எங்க அண்ணனுக்கு எங்க அக்காவுக்கு தெரிஞ்சுன்னா என்ன அடிச்சே கொன்றுவாங்க. நாங்க வரல. இங்கேயே எதுனா ஒரு சின்ன குடிசை இருந்தா சொல்றோம், நாங்க இங்கேயே இருந்து பழிச்சுக்கிறோம்.
டேய் thakali, அவன் கரெக்டா தானே சொல்றான். அவனை பார்க்கவும் பாவமாக்குது. இங்க எங்கன்னா இடம் பார்த்து விட்டுடலாமா?
கம்முன்னு பெரிய அக்கா அண்ணன் நான் சொன்னா கேட்பாங்க, வாங்க போலாம்.
வாப்பா போவோம்.
டேய் அவனை நம்பி போறோம்.
எங்க இவன் சொன்னா கேட்பாங்களா உங்க வீட்டுல?
thakali சொல்றான்ல, அவன் ஊர்ல ஒரு மாதிரிடி, ஆளை பார்த்து இடம் போடாத. வா, கண்டிப்பா அவன் சேர்த்து வச்சிருவான் குடும்பத்தோட.
தான் வீடு கூப்பிடுறாங்க அண்ணனை.
டேய் வெளியே வாப்பா.
டேய் மரியாதை கூப்பிடுறா, அவன் வந்து அடிக்க போறான்டா என்ன.
உன்னதானே அடிப்பான், எங்களை அடிக்க மாட்டான்ல, அதனால தான் கத்தி கூப்பிடுறான். டேய் வாடா.
டேய் யாருடா அவன் வீட்டாண்ட வந்து கத்திருக்கிறதா?
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
டேய் என்னடா அவன் தலையாட்டு பொம்மை மாரி தலையாட்டுனுக்குறான்.
பாப்பா பாப்பா இங்க வாமா.
என்ன என்ன
அட கண்ணு தெரியாத மூதேவிய, நான் இங்க நிக்கிறேன், என்ன தாண்டி போற.
பொற உரிக்கணும் நான் கல்ல.
ஆமா, உனக்கு பொற உரிக்கணும், பண்ணு உரிக்கணும், அங்க பாரு.
ஐயோ என்ன கொடுமை பாரு.
ஏ கேவி, இங்க இருக்கிறாங்க, அங்க பாத்துங்கிற.
ஐயோ என்ன கொடுமை பத்தியா?
தக்காளியே இப்ப கூட கண்ணு தெரியல, ஏதோ குத்து மதிப்பா தான் பேசுங்குது.
ஐயோ ரெண்டு பேயும் வந்துக்குது.
என்னங்க அண்ணன் அக்கா அண்ணன் பார்த்தா ஆயத்தா தான் இருக்கிறாங்க.
வாயில போடு வாயில போடு, அவன் காதுல கேட்டா கழுத்துலயே போடுவான்.
டேய் கட்டையா, இதெல்லாம் நியாயமாடா? அண்ணன் நான் இருக்கும்போது நீ எப்படிடா கல்யாணம் பண்ணிக்கின?
நான் ஒரு தங்கச்சி வீட்டுல இருக்கிறேன், எனக்கு பண்ணி வச்சுட்டு அவன் பண்ணின்னு இருக்கல.
தங்கச்சியா?
ஐயோ அப்படி பார்க்காத, அது எனக்கு அக்கா, அவனுக்கு தங்கச்சி. சொல்லாண்டா உண்மைய.
எந்த உண்மையடா சொல்ல சொல்ற? அம்மா எனக்காக களி கலரி வச்சிருந்தா திருட்டுத்தனமா வந்து அதை துண்ணுட்டு போனியே, அந்த உண்மையை சொல்றதா? இல்ல எனக்காக மீன் குழம்பு வச்சாலே அம்மா அதை திருட்டுத்தனமா வந்து துண்டுட்டு போனியே, அந்த உண்மையை சொல்றதா? இல்ல எனக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ணி வந்து நிக்கிறிய, இது தவறுன்னு உனக்கு தெரியல, இந்த உண்மையை சொல்ல சொல்றியா?
யோ மூச்சை புடிச்சுன்னு பேசாத, அவன் உன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரல, பாதி சொத்தை வாங்க வந்தான்.
ஐயோ தக்காளி வேற ரூட் எடுக்கிறனே, ஏன்டா?
ஏன்டான்னு கேட்டா அன்னைக்கு காசு காட்டுறதுக்கு தலைமல்லியே கொட்டி அமைச்சியாம, அதனாலதான் இப்ப உன்னை போட்டு கொடுக்குறான்.
யோ சொத்தை பிச்சு குடியா.
சொத்தா? அதுனா கோர பையாடா பிச்சு கொடுக்கறதுக்கு? நானே வாடகை வீட்டுல இருக்கிறேன். வேணும்னா என் தங்கச்சி கயித்துல இருக்குது பேரு செயின், அத்தோன்னா அறுத்துமாங்க.
எங்க எங்க அவரே சொல்றாரு அறுத்துரு.
கம்முனு அத்தை யாரா அறுத்து போவா? நகை வாங்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு வயசாகி போச்சு, நீ தான்டா கவரிங் வாங்கி போட சொன்ன, என் கையால் தான்டா போட்டேன்.
இதுவும் கவரிங்க.
டேய் இது குடும்பமா இல்ல வேற எதனா வாடா? இதை நம்பியால நாங்க ரிஸ்க் ஏத்தி இவ்வளவு வேலை செஞ்சோம். இதுங்கிட்ட சொன்னாலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கும் போலுக்குதுடா.
தங்கச்சி இப்ப போறேன்.
எங்க நான் எனக்கு மாப்பிள்ளை பாக்கிறதுக்கா போறேன்?
ரொம்ப இழுக்காத, மேல இருக்கிறவன் பார்த்தா ஒன்னும் இழுத்துட போறான். ஏமா தங்கச்சி, அதெல்லாம் 12 மணி ஆகி போச்சு, ஒயின் ஷாப் போய் பட்டுன்னு ஒரு கட்டிங் போட்டு வந்துடுறேன்.
எனக்கு
என்னங்க உங்க அக்கா குடிப்பாங்களா?
கசுமோலாம் ஏன் ஷாக் ஆகுற? அந்த சுகர் மாத்திரை அந்த மருந்து கொஞ்சம் குடிப்பாங்கன்னு சொன்னேன்.
எப்போ என்ன தைரியமா இருந்தா நம்ம அக்காவை தூக்கி இருப்பான் அவன்.
ஏய் அவன் நீ விட கூடாதுடா.
ஆமா
பொழந்துடா நீ வரட்டும்டா.
ஐயோ எங்க அப்பா வந்துட்டான்.
ஐயோ இவன் ஒரு கோவக்காரனாச்சே.
இருடா கட்டியா, நான் பாத்துக்கிறேன். ஏம்பா நில்லுங்க நில்லுங்க. ஏம்பா எதுக்குப்பா அந்த பிஞ்சு புள்ளைங்களை அடிக்க போறீங்க?
என் பொண்ணுதான் பிஞ்சு, அவன் முத்திரை கத்திரிக்கடா, ஏமாத்திட்டு மாட்டான்டா அவன்.
யோ உன் பொண்ணை இட்டுன்னு வந்ததுக்கே இவ்வளோ கோவப்படுறிய? அதோ பாரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன் பொண்ணுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க, அவங்கள கேளு.
அது என் அக்கா கல்யாணம் ஆயிடுச்சா? மச்சான் மந்திரம் எனக்கு போடவே இல்ல.
டேய் உனக்கு மச்சானே போறதுக்கு போல, இதுல மோதிரம் வேற கேக்குதாடா?
தம்பி கொஞ்சம் பார்த்து பேசு.
இவ வார்த்து அவன் பார்த்து நான் மூட்டு போன ஈத்து போயிருப்பானா அவன்?
யோ என்ன கம்முனுக்குற? நந்து நந்து போச்சு, யார் விட்ட மறு ஒண்ணுத்துன்னு கேட்டு சொல்லியா?
ஏம்பா மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
மாப்பிள்ள அவங்க அண்ணனும் அவங்க அக்காவும் இருக்கிற வரைக்கும் அவனை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்றான்.
அட பண்ணி உருண்டை கோத்து விட்டியாடா.
டேய் thakali, இங்க வாடா. thakali, என்னதான்டா நடக்குதுங்க?
ஏய், நாங்க இங்க பேசுறோம், அங்க என்னடா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, பொண்ணுக்கு எத்தனை பவுன் நகை போடணும்னு கேக்குறாரு.
இந்த மூஞ்சி பொண்ணு கட்சி அதிகம், அதுல வேற நகை வேற கேக்குது உங்களுக்கு.
ஏன்பா இவனே கம்முன்னு இருந்தா கூட இவங்க அண்ணன் ஜெககாதகன், அவன் என்ன ஒண்ணு பேசுவான்.
பேசுவான் பேசுவான், பேச வாங்கினா தானே பேசுவான். இன்னைக்கு அச்சு குழ குழன்னு இருக்கிறேன் பாரு, வா. டேய் எங்கடா அவன்?
நில்லுப்பா நில்லுப்பா. ஏம்பா எதுக்கு சமந்தி சமந்தி வச்சுக்கிறீங்க? இந்த சண்டை எதனால வந்துச்சு? இந்த ரெண்டு நாய்ங்களா தானே, அப்ப இதுங்களை அடிங்கப்பா.
thakali சிறுசா இருந்தாலும் பெரிய வேலை பார்த்துட்டியாடா. இவன் அப்பல இருந்து அப்படி தாண்டி இன்னைக்கு ஒரு நாள் நம்பின.
இப்போது thakali நம்ம பக்கம் பேச நானு, இது ஒண்ணு போதும். ஏமா thakali பேசுறதா கரெக்ட், அவனை போடுங்கம்மா.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? ஒரு புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் ஒரு அண்ணன் தம்பியா இருந்தாலும் ரெண்டு பேர் நேருக்கு நேரா பேசினா சரியா போடும். நடுவுல ஒருத்தனை சேர்த்தான் குடும்பம் நாசம். வாடி போலாம், ஓடிடலாம்.
Many months later.
எங்க ஓடி போய் 10 வருஷம் ஆகுது, போய் எங்க அம்மா பார்த்துட்டு வந்துருங்க.
எவனா கண்டுபிடிச்சிட்டா என்னடி பண்ணுவ?
அதான் வேஷம் போட்டு வந்துருங்க.
சரி வா வா.
இது என்ன நம்ம பொண்ணு rani மாதிரி இருக்குது?
kattaiyan? டேய் kattaiyan, மறுபடியும் வந்துட்டியா நீ?
ஏய் kattaiyan, அது நம்ம பொண்ணு தான், வாங்கடி.
ஏய் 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 டேய் kattaiyan நில்றா.
நில்லு நில்லு.
ஏண்டி இவனுங்க 10 வருஷம் தானா 100 வருஷம் இருந்தாலும் நம்மள கொல்ல விட மாட்டானுங்க. ஆவியா வந்து சாவடி பண்ணிக்கிட்டு ஓடி அடி.
Much, much, much later.
thakali, இந்த மானை வேற நான் சின்ன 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 மழை போட்டுக்குது. போனா என் முன்னாடி கறி குழம்பு வச்சிருப்பா, நல்லா சாப்பிடலாம்டா. ஏண்டா காலகாலத்துல நீ ஒரு கல்யாணம் பண்ண வேண்டியதான்டா, தலைலாம் அப்படி நரைச்சு போச்சடா.
மச்சி, நான் கல்யாணம் போனா எவன்டா எனக்கு பொண்ணு தரான்?
ஏன்னா மச்சி, ஆமா, யாரை கேட்டாலும் அவனுக்கே பொண்ணு தரணும், அவனுக்கே ஏன் பொண்ணு தரணும், அவன் பண்ண வேலைக்கே பொண்ணு தரணும்ன்றாங்க. அப்படி என்னடா மச்சான் பண்ணி தொலைச்ச?
ஒருத்தன் வாழ வச்சேன்டா.
ஏண்டா ஒருத்தன் வாழ வச்சிருக்க, நல்லதுதான் நான் செஞ்சுக்கிறேன், நல்லது செஞ்சு அவனுக்கு பொண்ணு தர மாட்டேன்றாங்க. அப்படி என்ன தானே பண்ண?
ஏண்டா ஒரு காதுல சேர்த்து வச்சு அதுல வந்து கலங்கம் தாண்டா இது.
நல்லதுக்கே காலடா அந்த உலகத்துல, நல்லது செஞ்சா எவன்டா ஏத்துக்கிறான்? விடு விடு, மான வேற மான இருக்குது, வா போலாம்.
ஏண்டி இவ்வளோ நாள் கழிச்சு வந்துக்கிறோமே. ஐயோ யாரோ வராங்க, வாடி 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 வாடி. ஏண்டி இவ்வளோ நாள் கழிச்சு வந்துக்கிறோம், 10 வருஷம் கழிச்சு வந்ததுக்கே அப்படி அடிச்சானுங்க. அப்போ 50 வருஷம் கழிச்சு வந்துக்கிறோம், சேர்த்துக்கணுங்களா நம்மள?
தெரியலையே.
தெரியலையேவா, யாரோ 2 பேர் வராங்க, வா அவங்க கிட்ட போய் கேட்போம்.
வாடி வாடி. சார் சார்
ஆஹா, இந்த ஊர்ல எங்களை பார்த்து சாருன்னு சொன்ன மொத ஆளு நீங்க தாங்க.
யோ உன்னா நீ சாருன்னு சொல்லிட்டா நாங்க உனக்கு வணக்கம் வைக்கணுமா? உனக்கு என்ன வேணும் சொல்லு.
சார், baby முட்டாள் முனிய இருக்காங்களா?
ச்சே, அவனுங்களை பத்தியா? அதுவும் ஏன் வாயாலையா? நானா? ஆஹா, நான் சொல்ல மாட்டேன், இவன் சொல்லுவான். சொல்றா டேய்.
இருந்தானுங்க, ஆனா இப்ப இல்ல.
அவங்கள கடைசியா ஒரு ஐட்டம் பார்க்கணும்.
ஏம்பா எல்லாரும் கடைசியா மாத்துறாங்க, நீ தான் ரொம்ப லேட்டு. கட்டப்புறம் மம்டி ஏத்துனாங்க, பாத்துடலாம்.
என்னடி கட்டப்பார் மம்டி ஏத்தா சொல்றானுங்க?
தெரியலையே.
சார் அவர் இருக்காரா?
யோ உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்றது? நானும் சொல்ல மாட்டேன். யோ நீ சொல்லியா?
கோவப்படாதீர்றா, நானே சொல்லிக்கிறேன். ஏம்பா, அவங்க ஏற்கனவே இருந்தாங்க, அப்ப பூமிக்கு மேல இருந்தாங்க, இப்ப பூமிக்குள்ள இருக்காங்க. அதுக்கு தான் கட்டபெருமான் கேட்டோம்.
என்னங்க உங்க அண்ணன் பூமி கடியில என்னங்க பண்றாரு?
அவன் ஒரு திருட்டு பையன்டி, எங்கன்னா தவளைகளை திருடி வித்துட்டு போலீஸ் கிட்ட மாட்டின்னு சொல்லிட்டு பூமி கடியில் நோண்டி கூட பத்துக்குவான். டெய்லி இதே பிச்சை தான் இருக்கும்போது. வாங்க போய் கேட்போம். சார் பரவாயில்ல, கட்டுப்பாறை மம்டி எடுத்துட்டு வரோம். அவர் ஒரு எட்டு பார்த்துடலாமா? இல்லை அவருக்கு தெரிஞ்சுங்க யாருன்னா இருக்கிறாங்களா?
அவர் கூட இருந்தவங்களா? ஏம்பா, அவர் கூடயே இருந்தவன், அவர் கூடயே சுத்திங்க இருந்தவன், அவர் கூடயே ஜெயிலுக்கு போனவன், அவனை மாதிரியே கல்யாணம் ஆகாத கிடக்குறான். தேக்கிறான் பார், இவன் தான்பா அவன். ஆமா, இவ்வளோலாம் அவங்கள பத்தி விசாரிக்கல, நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
ஏங்க இவனை பார்க்கும்போது அவன மாதிரி இல்ல.
எனக்கும் அப்படிதாண்டி தெரியுது. சார் சார் யாரு? இவர் பேர் என்ன?
யோ என் பேர் உனக்கு எதுக்கு? ஆமா நீ யாரு? நானும் பார்த்த மாதிரி தான் இருக்குது. உனக்கு என்ன வேணும்?
ஏய், ஏன்டா வந்தவங்க கிட்ட கோவப்பட்டு கிடக்குற? பெரிய ஒரு ஜனாதிபதி பேரு, ஒரு பேரு சொல்றதுக்கு தக்காளி தான் என் பேருன்னு சொல்லி தொலையாண்டா. இல்ல நீ சொல்ல நான் சொல்லி தொலைகிறேன். தக்காளி அவன் பேரு.
எங்களுக்கு விளக்கு ஏத்தி வச்ச தெய்வமா நீங்க? இன்னும் எங்களை யாருன்னே கண்டுபிடிக்கலையா? கடவுளே, நாங்க தான் கட்டைய.
ஏண்டா உங்களுக்கு விளக்கு ஏத்தன தெய்வத்துக்கு பத்தி குச்சி ஏத்த கூட ஆள் இல்லையடா உங்களை.
டேய் தக்காளி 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 ஓடாத, நில்றா நில்றா.
இவனுக்கு திருந்த மாட்டானுங்கடி. ஐயோ அம்மா. உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். உங்கள் முழு ஆதரவு எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.